அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல நட்சத்திர பொது பலன்களை தான் பார்க்க போறோம். மூன்று நட்சத்திரங்களுக்கும் தனித்தனி டைமிங் கொடுத்திருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல ஒவ்வொரு நட்சத்திரமும் தனித்தனி டைமிங் இருக்கு. உங்க நட்சத்திரத்துக்கான டைமிங் டச் பண்ணீங்கன்னா டைரக்டா உங்க நட்சத்திரத்துக்கான பலன்கள் பிளே ஆகும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு, உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும், நற்பலன்கள் கிடைக்க உங்க பிரச்சனைகள் தீர நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். திருவோணம் நான்கு பாதங்களுமே மகர ராசியில வரும். திருவோணம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான பண்பு என்னன்னா, அவங்க கிட்ட இருந்து ஒரு விஷயத்த நம்மளால ஈஸியா வாங்கிடவே முடியாது. அவங்க மனசுல என்ன இருக்குங்கிறத நம்மளால புரிஞ்சிக்கவும் முடியாது. இளமை பருவத்துல எந்த அளவுக்கு மகிழ்ச்சியா பழகுறாங்க, பேசுறாங்களோ, அவங்களுடைய அடுத்த ஸ்டேஜ் வரும்போது அது அப்படியே மாறி போயிடும். தன்னிடம் இருந்து இருக்கக்கூடிய துக்கங்கள், வலிகளை அவ்வளோ சீக்கிரத்துல யாருக்கிட்டையும் ஷேர் பண்ண மாட்டாங்க. யாரையுமே அவ்வளோ சீக்கிரத்துல நம்ப மாட்டாங்க. ஆனா இவங்க நம்பிட்டாங்கன்னா உயிரையே கொடுக்கக்கூடிய தன்மைங்கிறது இவங்க கிட்ட இருக்கும். பணம் காசு விஷயத்துல ரொம்ப யோசிச்சு செயல்படுவாங்க. தான் எந்த விஷயத்துக்கு போகணும், என்ன வேலைக்கு போகணும், தான் யார்கிட்ட பழகணும் அப்படிங்கிறத முன்னாடியே முடிவு பண்ணி செயல்படக்கூடிய தன்மைங்கிறது இவங்க கிட்ட இருக்கும். இவங்க கண்ணு ரொம்ப அழகா இருக்கும். இவங்க பேச்சுங்கிறது ரொம்ப நிதானமா இருக்கும். சுத்தமான ஆடை அணியணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்க கிட்ட அதிகமா இருக்கும். வேகமா கோபம் வந்தாலுமே ஈஸியா பணிஞ்சு போயிடுவாங்க. கடல் கடந்து செல்லக்கூடிய அமைப்புங்கிறதே இவங்களுக்கு இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே யோசிச்சு பண்ணுவாங்க. இது பண்ணா பாவம் வந்துரும் அப்படின்னு நினைப்பாங்க. நிறைய விஷயங்கள்ல யாருடைய விஷயங்கள்லையும் அனாவசியமா தலையிடக்கூடாதுங்கிற எண்ணம் இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். சிற்றுண்டி அதிகமா நொறுக்கு தீனி சாப்பிடணுங்கிற எண்ணம் இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வேணும், நிறைய பேர்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும், வீட்டை விட்டு அதிகமா வெளியில போகணும், நிறைய ஊர் சுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். அதிகமா புறம் பேசுபவர்கள்னு சொல்லலாம், அதிகம் பேசுபவர்கள்னு சொல்லலாம். ரொம்ப சுத்தமா இருக்கணும், ரொம்ப நீட்டா இருக்கணும்னு நினைப்பாங்க. அதே நேரத்துல நிறைய சேவிங்ஸ் பண்ணணுங்கிற எண்ணம் இருக்கும். தன்னை நாடி ஒருத்தவங்க வந்துட்டாங்க, ஏதாவது கேட்டுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுங்கிற கெப்பாசிட்டி அதிகமா இருக்கும். அதே நேரத்துல இவங்களுடைய பழக்க வழக்கம்ங்கிறது நிறைய இருக்கும். இடம், வண்டி, வாகனம் இதெல்லாம் இவங்க பேர்ல வாங்குறதுக்கு ரொம்ப தகுதியான நட்சத்திரம்னு சொல்லலாம். ஏன்னா இவங்களுக்கு இந்த உத்தியோகம்ங்கிறத விட இவங்களுடைய இடம், மனை, பிஸ்னஸ் இதெல்லாம் பண்றதுக்கு நல்ல ஒரு ராசியான நட்சத்திரம் இவங்க. ஆனா இவங்களுடைய தொழில் கூட்டு தொழிலா இருந்தா இது மாறுபடலாம். இவங்களுடைய பேச்சில் தாயை பத்திய சிந்தனைகள் அதிகமா இருக்கும். தன்னை எந்த விஷயத்துல முன்னிலைப்படுத்திக்கணுமோ அந்த இடத்துல மட்டும் முன்னிலைப்படுத்திப்பாங்களே தவிர மற்ற எல்லா விஷயத்துலையுமே பின்னோக்கி தான் செயல்படுவாங்க. அதாவது பின்னோக்கி செயல்படுவாங்கன்னா அடுத்தவங்களுக்கு வழி விட்டுட்டு இவங்க பின்னாடி போய் வேலை செய்வாங்க. திருவோண நட்சத்திரம் முதல் பாதத்தை பொறுத்த வரைக்கும் நீதிமான்னு சொல்லலாம். திருவோணம் இரண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் ஞானின்னு சொல்லலாம். திருவோணம் மூன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் சோம்பேறித்தனம் அதிகம் உடையவர்கள்னு சொல்லலாம். திருவோணம் நான்காம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்திலும் சென்று செய்ய வேண்டிய வேலையை உட்கார்ந்த இடத்திலேயே செய்யக்கூடிய அமைப்பு இவங்க கிட்ட அதிகமா இருக்கும். பொதுவா இவங்களுடைய ஜாதக அமைப்புங்கிறது ரொம்ப எந்த விஷயத்தையுமே வெளியில சொல்லாம மாறுபடக்கூடிய தன்மை இருந்தாலுமே இவங்களுடைய வாழ்க்கையில முக்கியமான தருணத்துல ஒருத்தவங்களாலதான் ஒரு விஷயம் ஆக போகுது அப்படின்னா அவங்க கிட்ட அனுசரிச்சு போக வேண்டிய தன்மை இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே உருவாயிடுங்கிறது தான் உண்மை. திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய ஸ்தலம் எதுன்னா பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவில் வழிபாடு செய்யணும். திருப்பார்கடல்ங்கிற இடத்துல இந்த ஆலயம் இருக்கு. வேலூரிலிருந்து சென்னை செல்லும் சாலையில இருபது கிலோமீட்டர் தூரத்துல காவேரி பாக்கம் அப்படிங்கிற ஊர் இருக்கு. இங்கிருந்து பிரியும் ரோட்டுல இரண்டு கிலோமீட்டர் போனா இந்த ஆலயத்தை அடையலாம். ஆற்காடு வாலாஜாவில் இருந்தும் பஸ் வசதி இந்த ஊருக்கு உண்டு. இந்த ஸ்தலம் சென்று வழிபாடு செய்யும் போது திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு ஃபோன் பண்ணி கேக்குறீங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய மேப் லொகேஷன் இருக்கு. அதை ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெளிவா புரியும். அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும், இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம். நம்ம சேனல்ல பனிரெண்டு ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்துருப்போம். உங்க ராசிப்படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு ஏ டு இசட் தெளிவா மூணு பார்ட்டா தனித்தனியா வீடியோ கொடுத்துருக்கோம். பன்னிரெண்டு ராசி உண்மை முகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு, உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும், நற்பலன்கள் கிடைக்க உங்க பிரச்சனைகள் தீர நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அவிட்டம் நட்சத்திரம் முதல் இரண்டு பாதங்கள் மகர ராசியிலையும் மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள் கும்பராசியிலையும் வரும். இந்த அவிட்டம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நட்பு வட்டாரம் இவங்களுக்கு பெருசா இருக்கும். ஆனா அந்த நட்பு வட்டம் எவ்வளவு பெருசா இருந்தாலுமே அடுத்தவங்க தன்னை பத்தி பேசக்கூடாதுங்கிற எண்ணம் இவங்க கிட்ட அதிகமா இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலயுமே ரொம்ப ஜாக்கிரதையா செயல்படக்கூடிய எண்ணம் கொண்டவர்கள் இவங்க. உடல் நலத்துல அக்கறைங்கிறது அதிகமா பட்டிருப்பாங்க. சாப்பாடுங்கிற விஷயத்துல ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டாங்க. சில நேரத்துல அந்த சாப்பாடு இல்லாம கூட இருக்கிறதுக்கு இவங்க தயாரா இருப்பாங்க. பிறருடைய மனசு கஷ்டப்படக்கூடாதுங்கிற விஷயத்துல ரொம்ப கரெக்டா இருக்கக்கூடிய பர்சன்ஸ்ன்னு சொல்லலாம். இவங்களுடைய சிந்தனைங்கிறது ஃபியூச்சரை நோக்கி இருக்காது, பிரசன்ட்டை நோக்கி தான் அதிகம் இருக்கும். நிகழ்காலத்துல இருக்கும் சில விஷயங்களை பார்த்துக்கணும், அதை மாத்திக்கணும், சில விஷயங்களை குறைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். இயல் இசை நாடகத்துல ஈடுபாடுங்கிறது அதிகம் இருக்கும். பொன் ஆபரண சேர்க்கைங்கிற விஷயத்துல நாட்டம்ங்கிறது இவங்களுக்கு அதிகம் இருக்கும். அதே நேரத்துல வாழ்க்கையில விட்டு கொடுத்து செல்லக்கூடிய நட்சத்திரத்துல அவிட்டம் நட்சத்திரம் முக்கியமான நட்சத்திரம். அவிட்டம் நட்சத்திரம் அந்நியருக்கு குடையல். அதாவது அவிட்டம் நட்சத்திரத்துல பிறந்தா அந்நியர்களுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த அவிட்டம் நட்சத்திரம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய நட்புங்கிறது அடுத்தவங்களுக்கு பக்கபலமா இருக்கும். இவங்களுடைய நகைச்சுவை உணர்வுங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும். இவங்க இருக்கும் இடத்துல மற்றவங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு இவங்க முக்கியமான காரணமா இருப்பாங்க. இவங்களுடைய சிந்தனை செயல்பாடுகள் எல்லாமே ஆச்சரியமா இருக்கும். இவங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா அப்படின்னு நமக்கே யோசிக்க வைக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் முடியாதுன்னு சொல்லாம அதை செய்யணுங்கிற எண்ணம் அதிகமா கொண்ட நட்சத்திரம் இவங்க. அதே நேரத்துல மனசுல பட்ட சில விஷயங்களை சொல்றதுக்கு ரொம்ப தயங்குவாங்க. தனக்குன்னு ஒரு சீக்ரெட் எப்பவுமே மெயின்டைன் பண்ணுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளோ சீக்கிரத்துல யாருக்கும் வெளியில சொல்லிட மாட்டாங்க. அதே மாதிரி யாரையுமே அவ்வளோ ஈஸியா நம்பிடவும் மாட்டாங்க. சிக்கனத்துல அதிக நாட்டம் கொண்டவர்களா இருப்பாங்க. இவங்க உழைப்புங்கிறது சிறப்பா இருக்கும். நல்லா ஒர்க் பண்ணுவாங்க, அருமையா வேலை பார்ப்பாங்க. சிந்திச்சு செயல்படுறதுல புத்திசாலின்னு சொல்லலாம். இவங்க நம்ம எம்ப்ளாயியாவோ சக பார்ட்னராவோ இருக்காங்கன்னா அது நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். நம்ம எந்த அளவுக்கு வேலை பார்க்குறோம், அவங்க எவ்வளோ தூரத்துக்கு வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிற உள்ளுணர்வு அதிகமாக இருக்கவே இருக்காது. நம்ம பார்ட்டை நம்ம கரெக்டாக செய்யணும், நம்ம கூட இருக்கவங்களுக்கு பிரச்சனைனா நம்ம சப்போர்ட்டிவாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். இவங்க மனசுல என்ன ஒரு விஷயம் தோன்றினாலும் அதை வெளிப்படையாக உடனே பேசிடுவாங்க. மனசுல ஒன்று வச்சு வெளியில ஒன்று பேசுறதுங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். செல்வ வளம்ங்கிறது இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். மக்கள் செல்வம் நிச்சயம் உண்டு. இவங்களுடைய தொடர்புங்கிறது விஐபி தொடர்புகளெல்லாம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கைங்கிறது ரொம்ப கேள்விக்குறியா இருக்கும். சில நேரத்துல அடுத்து நடக்கக்கூடியது என்னங்கிறத இவங்களால அவ்வளோ சீக்கிரத்துல ஜட்ஜ் பண்ண முடியாது. வேலைங்கிறதுல டெம்பரவரி ஜாப் அப்படிங்கிறத விட நிரந்தர வேலை இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மேலோங்கி இருக்கும். இவங்க சிந்தனைகள் செயல்பாடுகள் எல்லாமே ஆக்கப்பூர்வமா இருக்குமே தவிர அடுத்தவங்களுடைய மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி இருக்காது. இறை வழிபாடுங்கிறது இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். அவிட்டம் நட்சத்திரம் முதல் பாதத்தை பொறுத்த வரைக்கும் சற்று சுயநலவாதின்னு சொல்லலாம். பசி அவ்வளோ சீக்கிரத்துல இவங்க பொறுத்துக்க மாட்டாங்க. அவிட்டம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் புத்திமான்னு சொல்லலாம். வஞ்சக எண்ணம் கொண்டவர்கள்னு சொல்லலாம். விடாமுயற்சி உடையவர்கள்னு சொல்லலாம். அவிட்டம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகவாதியா இருப்பாங்க. எல்லாராலையும் புகழப்படக்கூடியவங்களா இருப்பாங்க, பாராட்டப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. எல்லார் மனசுலையும் சந்தோஷத்தை உருவாக்கணும்னு நினைப்பாங்க.
அவிட்டம்நட்சத்திரம் நான்காம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல அழகான தேகம் உடையவர்களா இருப்பாங்க. பேச்சில் வசியத்தன்மை உடையவர்களா இருப்பாங்க. இவங்க சிந்தனைகள் செயல்கள் எல்லாமே அடுத்தவங்களுக்கு உதவிகரமா இருக்கும். கல்விமான்னு சொல்லலாம். இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய ஸ்தலம் எதுன்னா பிரம்ம ஞானபுரீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயம் கொருக்கைங்கிற இடத்துல இருக்கு. கும்பகோணத்துல இருந்து தாராசுரம் முழையூர் வழியா மருதாநல்லூர் செல்லும் பஸ்ல இந்த கோவிலுக்கு போகலாம். இந்த ஆலயம் சென்று வழிபாடு செய்யும் போது அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வது உறுதி. நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு போன் பண்ணி கேக்குறீங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய மேப் லொகேஷன் இருக்கு. அதை ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெளிவா புரியும். அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும், இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம். நம்ம சேனல்ல பனிரெண்டு ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்துருப்போம். உங்க ராசிப்படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு ஏ டு இசட் தெளிவா மூணு பார்ட்டா தனித்தனியா வீடியோ கொடுத்துருக்கோம். பன்னிரெண்டு ராசி உண்மை முகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு, உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும், நற்பலன்கள் கிடைக்க உங்க பிரச்சனைகள் தீர நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சதயம் நான்கு நட்சத்திர பாதங்களுமே கும்பராசியில வரும். சதயம்நட்சத்திரம் ஒரு தைரியமான நட்சத்திரம்னு சொல்லலாம். அவங்களுடைய கர்ஜனைங்கிறது அதிகமா இருக்கும், டாமினேஷன் பவர் அதிகம் இருக்கும். அதே நேரத்துல அவங்க படிக்கும் படிப்பு எல்லாமே அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஓரியன்டாவே இருக்கும். பத்து பேரை வச்சு வேலை வாங்கக்கூடிய கெப்பாசிட்டிங்கிறது இவங்களுக்கு அதிகம் உண்டு. அதே நேரத்துல காதல் வயப்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இது ஒரு குறிப்பிட்ட பேருக்கு மட்டும் தான் ரொம்ப அதிகமா இருக்கும். அதே நேரத்துல இவங்க சொல்ங்கிறது வாக்கு சத்தியமா இருக்கும். சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவர்களா இருப்பாங்க. இவங்க சிந்தனை செயல் எல்லாமே ஊக்கமளிக்கும் விதத்துல இருக்கும். இவங்க ஒரு இடத்துல வேலை பார்க்கறாங்கன்னா தான் மட்டும் இல்ல அடுத்தவங்களும் முன்னேறணுங்கிற விஷயத்துக்கு ரொம்ப உதவிகரமா இருப்பாங்க. இவங்களுடைய எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கும். தான் எப்படி இருக்கேனோ அதே மாதிரி அடுத்தவங்களும் இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. ரொம்ப பொறுப்பான பர்சனா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நல்ல ஈஸியா கையாள்வாங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலுமே இவங்க இருந்தா அந்த பிரச்சனை சால்வ் ஆயிடுங்கிற ஒரு நல்ல கேரக்டர் இவங்களுக்கு இருக்கும். பகைவர்கள் கிட்ட கூட நட்பு பாராட்டக்கூடிய குணம் இவங்க கிட்ட இருக்கும். ஆனா ஒரு வாக்கு கொடுத்துட்டாங்கன்னா பிச்சை எடுத்தாவது அந்த விஷயத்த சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல கான்ஃபிடென்ட்டா இருப்பாங்க. அதே நேரத்துல இவங்களுடைய பண்புங்கிறது ரொம்ப நல்லொழுக்கம், நல்ல பண்பா இருக்கும். இறை வழிபாடுங்கிறது இவங்களுக்குன்னு ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும். எல்லாருடைய இறை வழிபாடு ஒரு மாதிரி இருந்தா இவங்களுடைய இறை வழிபாட்டு முறை ரொம்ப மாறுதலா இருக்கும். இவங்களுடைய சொற்கள், பேச்சு எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கும். நமக்கு ஒரு லாங்குவேஜ் தெரியுதுன்னா பன்முகத்தன்மை, இரண்டு மூன்று லாங்குவேஜஸ் எக்ஸ்ட்ரா தெரியறதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஆனா கோபம்ங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு பொறுமையா எல்லா விஷயத்தையும் கையாள்வாங்க. எந்த இடத்திலும் தன்னுடைய வெளிப்படுத்தக்கூடிய தன்மை, நம்ம மனசுல என்ன படுதோ அதை ஈஸியா வெளிப்படுத்தக்கூடிய தன்மை இவங்க வச்சுக்க மாட்டாங்க. மனசுல ஒரு விஷயம் வந்துருச்சுன்னா தீர்க்கமா அதை பத்தி யோசிச்சு அதுக்கப்புறமா தான் முடிவு பண்ணுவாங்க. அவ்வளோ சீக்கிரத்துல ஒரு விஷயத்தை இவங்க ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா ஒரு விஷயத்த ஒத்துக்கிட்டாங்கன்னா அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, இறங்கி போய் அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு வந்தாதான் இவங்களுக்கு நிம்மதியா தூக்கமே வரும்னு சொல்லலாம். தன்னுடைய செயல் அடுத்தவங்க பாராட்டும் விதத்துல இருக்கணுங்கிறத விட தான் தான் பெஸ்ட்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்த எல்லாருமே சொல்லணும் அப்படிங்கிற மனப்பான்மை கொண்டவர்களா இருப்பாங்க. அதுக்காக ஒரு முறைக்கு பத்து முறை என்ன நூறு முறை யோசிச்சு கூட ஒரு விஷயத்துல இவங்க இறங்குவாங்க. பிஸ்னஸ் செய்யறதுக்கு உண்டான அமைப்பு இவங்களுக்கு அதிகமாவே இருக்கும். சதயம் நட்சத்திரம்னாலே மேக்சிமம் பிஸ்னஸ் இருக்கும். ஆரம்பத்துல தனியா தொழில் பார்த்தாலுமே ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறமா நல்ல தசாபுத்தி வரும் பட்சத்துல கண்டிப்பா இவங்களை பொறுத்த வரைக்கும் சுய தொழில்ல மிகப்பெரிய முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஆனா இருந்தாலும் சரி, பெண்ணுக்கு கொஞ்சம் அடிமையா தான் இருப்பாங்க, கொஞ்சம் அடங்கி போவாங்க, பயந்து போவாங்கன்னு சொல்லலாம். பிள்ளைகளின் மனமறிந்து செயல்படக்கூடிய எண்ணம்ங்கிறது இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். சதயம் நட்சத்திரம் முதல் பாதத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய எண்ணங்கள் நல்ல எண்ணம், நல்ல தேகம், நல்ல மனப்பான்மை கொண்டவர்களா இருப்பாங்க. சதயம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் சற்று கோபமுடையவர்களா இருப்பாங்க. நண்பர்களுக்கு இனிமையா பழகுவாங்க. அதே மாதிரி சதயம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் பசின்னு ஒருத்தவங்க கேட்டுட்டாங்கன்னா உணவு அளிக்கணும்னு யோசிப்பாங்க. ஈகை பண்பு அதிகம் கொண்டவர்களா இருப்பாங்க. சதயம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல சகவாசம், நல்ல நண்பர்களை இவங்க கொண்டிருப்பாங்க. அதே நேரத்துல இவங்களுடைய பேச்சில் கோபம்ங்கிறது மட்டும் இருக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுன்னா அக்னிபுரீஸ்வரர் ஆலயம். இது திருப்புகலூருங்கிற இடத்துல இருக்கு. திருவாரூர் மாவட்டம் நன்னிலத்திலிருந்து நாகப்பட்டினம் செல்லும் வழியில பத்து கிலோமீட்டர் தொலைவுல இந்த திருத்தலம் இருக்கு. இந்த ஸ்தலம் சென்று வழிபாடு செய்யும் போது சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்க பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு ஃபோன் பண்ணி கேக்குறீங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய மேப் லொகேஷன் இருக்கு. அதை ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெளிவா புரியும். அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும், இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம். நம்ம சேனல்ல பனிரெண்டு ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்துருப்போம். உங்க ராசிப்படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு ஏ டு இசட் தெளிவா மூணு பார்ட்டா தனித்தனியா வீடியோ கொடுத்துருக்கோம். பன்னிரெண்டு ராசி உண்மை முகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.